சுதந்திர தினத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார். காற்றின் தரக்குறியீடு தொடர்பான முக்கிய தகவல். உப்பு தட்டுப்பாடு குறித்து வெளியான தகவல். அதிபர் ஆசிரியர்களின் சம்பள முரண்பாட்டுக்கு தீர்வு முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கை. 77வது சுதந்திர தினத்தின் விழா நாளை காலை சுதந்திர சதுக்கம் மற்றும் சுதந்திர பிரதேசத்தை மையமாக கொண்டு நடைபெறவுள்ளன. நாளை பாதுகாப்பிற்காக 1000க்கும் மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இன்று காலை நடைபெற்ற சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பில் பேசிய போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். அதன்படி அங்கு வருபவர்கள் பரிசோதிக்கப்பட்ட பின்னர் சுதந்திர தின விழாவிற்கு அனுப்பப்படுவார்கள் என்று கூறிய ஊடக பேச்சாளர், சுதந்திர தின விழாவில் ஏராளமானோர் பங்கேற்பார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாகவும் கூறினார். நாளை விசேட போக்குவரத்து திட்டம் அமல்படுத்தப்பட உள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். அனைத்து அழைப்பாளர்களும் காலை 7 மணிக்கு முன்னதாக உரிய இடங்களுக்கு சென்று தங்களது இருக்கைகளில் அமருமாறு கேட்டுக் கொள்ளப்படுவதாக வீதி பாதுகாப்பு பிரிவிற்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் இந்திக கப்புகொட தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் சுதந்திர தின விழாவை காண வரும் பொதுமக்கள் பௌத்தலோக மாவத்தை வழியாக வந்து பின்னர் ரூபவாகினி வளாகத்தில் அருகில் சோதனை செய்யப்பட்டு ஆசனங்களுக்கு அனுப்பப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சகம் இந்த ஆண்டு சுதந்திர தின விழாவை குறைந்த செலவில் பொதுமக்களுக்கு ஏற்படும் அழுத்தங்களை குறைத்து அதிக பொதுமக்களின் பங்கேற்புடன் நடத்த திட்டமிட்டுள்ளது. இந்த ஆண்டு சுதந்திர தின விழாவிற்காக முப்படைகளின் உறுப்பினர்களின் எண்ணிக்கை 40% குறைக்கப்பட்டுள்ளதுடன் அணிவகுப்புக்கு முப்படை கவச வாகனங்களை பயன்படுத்தாமல் இருப்பதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பெரும்பாலான நகரங்களில் காற்றின் தரக்குறியீடு எதிர்வரும் 24 மணி நேரத்திற்கு மிதமான நிலையில் காணப்படும் என கணிக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுற்றாடல் கற்கைகள் மற்றும் சேவைகள் பிரிவு மற்றும் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் வாகன புகை பரீட்சை நம்பிக்கை நிதியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் நுவரெலியா காற்றின் தரம் ஆரோக்கியமான நிலையில் காணப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டில் நேற்றைய தினம் பெரும்பாலான நகரங்களில் காற்றின் தரம் மிதமான நிலையை பதிவு செய்துள்ளதாகவும், குறிப்பாக கொழும்பு 7, குருநாகல், வவுனியா, கண்டி, கேகாலை, நுவரெலியா, எம்பிலிப்பிட்டிய, களுத்துறை மற்றும் மொனராகலை ஆகிய பகுதிகளில் சீரான நிலையிலும் காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து நெரிசல் காணப்படும் வேளைகளில் காற்றின் தர குறியீடு ஆரோக்கியமற்ற நிலையில் காணப்படும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாடு முழுவதும் உள்ள பெரும்பாலான நகரங்களில் காற்றின் தரக்குறியீடு அடுத்த 24 மணி நேரத்திற்குள் ஒரு நல்ல நிலைக்கு மேம்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் மார்ச் மாதம் முதல் சந்தையில் உப்பு பற்றாக்குறை ஏற்படாது என ஹம்பாந்தோட்டை உப்பு நிறுவனத்தின் தலைவர் TK Nandanathilaka தெரிவித்துள்ளார். மார்ச் மாதத்தில் உப்பு அறுவடை தொடங்குவதால் தட்டுப்பாடு நிலைமை ஏற்படாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மழைப்பொழிவு குறைந்து வருவதால் உப்பு உற்பத்தி தற்போது வழக்கம் போல் நடைபெற்று வருவதாகவும் உப்பு நிறுவனத்தின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இந்த மாதம் உப்பின் விலை அதிகரிக்கக்கூடும் எனவும் TK Nandanathilake தெரிவித்துள்ளார். இந்தியாவிலிருந்து உப்பு இறக்குமதி செய்வதில் ஏற்படும் செலவுகள் அதிகரித்துள்ளதால் இவ்வாறு உப்பின் விலை அதிகரிக்கக்கூடும் எனவும் அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் 400 கிராம் உப்பு பாக்கெட்டின் விலை 120 ரூபாவாகவும் 1 கிலோகிராம் உப்பு பாக்கெட்டின் விலை 180 ரூபாவாகவும் உயர்வடையும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் ஹம்பாந்தோட்டை உப்பு நிறுவனத்தின் தலைவர் TK Nandanathilake தெரிவித்துள்ளார். அதிபர் ஆசிரியர்களுக்கு கிடைக்க வேண்டிய நிலுவையில் 2/3 பங்கு சம்பளத்தை வழங்குவதற்கு வரவு செலவு திட்டத்தின் ஊடாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரோகிணி கவிரத்ன தெரிவித்துள்ளார். அறிக்கை ஒன்றை வெளியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன இதனை குறிப்பிட்டுள்ளார். குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, அதிபர் ஆசிரியர்கள் உட்பட ஏனைய அனைத்து கல்வித்துறையுடன் தொடர்புடைய அதிகாரிகளுக்கு கிடைக்க வேண்டிய முழுமையான நிலுவைத் தொகையையும் செலுத்துவதற்கு வரவு செலவு திட்டத்தினூடாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். கல்வி துறைசார் தொழிற்துறையினருக்கு 97(2) சுற்று நிருபத்தின் மூலம் உருவான சம்பள முரண்பாட்டை நிவர்த்தி செய்வதற்காக ஐக்கிய மக்கள் சக்தி மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான பல்வேறு தொழிற்சங்கங்கள் ஒற்றுமையாக போராடி வருகின்றன. அதன் பிரதிபலனாக 2021ஆம் ஆண்டு ஆசிரியர்களுக்கும் அதிபர்களுக்கும் மாத்திரம் முரண்பாடுகளில் 1/3 பகுதி கடந்த அரசாங்கத்தால் வழங்கப்பட்டது. எனினும் அந்த சந்தர்ப்பத்திலும் கல்வி நிர்வாக சேவை, ஆசிரியர் கல்வி சேவை, ஆசிரியர் ஆலோசனை சேவை உள்ளிட்ட சேவைகளில் உள்ள அதிகாரிகளுக்கு கிடைக்க வேண்டிய 1/3 பங்கு சம்பள நிலுவை கிடைக்கப்பெறவில்லை. எனவே 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தினூடாக 97(2) சுற்று நிருபத்தால் ஏற்பட்ட சம்பள முரண்பாட்டை தீர்த்து தற்போதைய அரசாங்கம் கடந்த காலத்தில் எதிர்க்கட்சிகளுடன் இணங்கியதை போன்று நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஜொன்டி ரோட்ஸ் 3 நாள் விஜயமாக இன்று திங்கட்கிழமை காலை மீண்டும் நாட்டை வந்தடைந்தார். அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இலங்கையில் முன்னெடுக்கப்படவுள்ள விசேட வேலை திட்டம் குறித்து சூட்சுமமாக தெரிவித்த அவர் அது தொடர்பில் விரைவில் அறிவிக்கப்படும் என்றார். இதற்கு முன்னர் தனது குடும்பத்தினருடன் இலங்கைக்கு மேற்கொண்ட விஜயத்தை நினைவு கூர்ந்து இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொண்டார். இலங்கையின் அழகை போற்றியுள்ளார். இன்றைய தினம் காலை மும்பையிலிருந்து UL 148 என்ற ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் மூலம் வந்தடைந்த ஜோண்டி ரோட்ஸுக்கு கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வரவேற்பு அளிக்கப்பட்டது.